இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழ ஜூஸ் தான் வந்து சாமி கோவிலுக்கு எடுத்துட்டு போலான்னு சொல்லி அத்திப்பழம் வாங்கி நான் இன்னைக்கு வந்து ஜூஸ் போட்டிருக்கேங்க. எல்லா ஊர்லயுமே வந்து இப்போ வந்து திருவிழா நடக்குதுங்க. நானும் நிறைய பார்த்துட்டேன். எப்படின்னா நம்மள மாதிரி உள்ளவங்க வீடியோ போடுறாங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா கோவில்லையுமே திருவிழா நடக்குதா அதை எல்லாருமே போடுறாங்க. அப்ப பார்க்கும்போது அவங்க அவங்க ஊர்ல நடக்கிற திருவிழா அவங்க அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமா இருக்குல்லங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. அந்த மாதிரி தான் இப்ப எங்க ஊர்ல நடக்கிற திருவிழாவை நாங்க 10 நாள் என்ஜாய் பண்ண போறோம். போன வருஷம் நிறைய ஜூஸ் போட்டு கொடுத்தங்க. ஆனா அந்த வருஷம் போட்ட ஜூஸை இந்த வருஷம் போடக்கூடாதுன்னு நினைச்சு நானு அப்படியே பார்த்து பார்த்து இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அத்திப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 4 பாக்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து 60 ரூபாய். 4 பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த 4 பாக்ஸுமே இப்போ வந்து தண்ணியில போட்டு நல்லா கழுவிக்கணும். அது வந்து எப்படின்னா செகப்பா ஒரு அத்திப்பழம் இருக்கும், அப்புறம் காஞ்ச அத்திப்பழமும் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கிடையாது. இது வந்து பச்சையா இருக்கு, இதுதான் கிடைச்சது. ஆனா அதோடைய தோலை பாத்தீங்கன்னா நல்லா பச்சை கலர்ல இருக்கு. அந்த செகப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா எனக்கு தெரியல அந்த செகப்பு அத்திப்பழம் நான் இன்னும் பார்க்கல. இப்ப இந்த தோல் எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்படியே உரிச்சு எடுத்துக்கலாம். உரிச்சு எடுத்துட்டோம்னா நீங்க வந்து வீட்டுல உங்க பசங்களுக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு 2 பழம் போதுங்க, இல்லைன்னா ஒரு 3 பழம் போதும். கொஞ்சமா பாலை ஊத்தி வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், தேன் கலந்துக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு பசங்களுக்கு அடிச்சு கொடுத்தீங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்குமே சேர்த்து கோவிலுக்குமே சேர்த்து இன்னைக்கு அத்திப்பழ ஜூஸுக்கு 1.5 லிட்டர் ஆரோக்கிய பால் தாங்க எடுத்துக்கேன். நான் எப்பயுமே ருசி பால் தான் வாங்குவேன். ஆனால் கோவிலுக்கு செய்யறதுக்கு எப்பயுமே நான் ஆரோக்கிய பால் மட்டும்தான் வாங்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய பால் 1.5 லிட்டரை நல்லா அப்படியே காய்ச்சிக்கலாம். கொஞ்சமா தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கலாங்க. ஏன்னா ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதாவது ஃப்ரீசர்ல வச்சிருக்கேன். இப்போ அந்த தண்ணியுமே பாலை தண்ணியா காய்ச்சிட்டோம்னா செட் ஆகாது, நல்லா கெட்டியா கொடுக்கணுங்க. ஒரு பொருள் கொடுக்கறோம் அப்படின்னா ரொம்ப வந்து பார்த்து பார்த்து நல்லா, அதாவது ருசியா கொடுக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏனோ தானோலாம் நான் செய்ய மாட்டேங்க. அது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, 10 பேருக்கு கொடுத்தாலும் இல்ல 5 பேருக்கு கொடுத்தாலும் ஒருத்தருக்கு கொடுத்தாலும் நல்லா ருசியா அப்படியே அருமையா நாக்கில் வச்சா அடுத்த வருஷம் வரைக்குமே இந்த ருசி தெரியணுங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி நான் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். பாத்தீங்கன்னா அத்தி பழத்தை எல்லாத்தையுமே தோலை உரிச்சாச்சு, பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மிக்சி ஜார்ல கொஞ்சமா அந்த அத்தி பழத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா ஜார் சின்னதா இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் அத்திப்பழத்தை சேர்த்து தேவையான பாலை காய்ச்சி ஆற வச்ச தேவையான பாலை அது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து தேன் தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஆனா தேன் வந்து பத்தாது, அதாவது இனிப்புக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நாட்டு சர்க்கரை, வீட்டுல நாட்டு சர்க்கரை இருந்துச்சு. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நாட்டு சர்க்கரை வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க.
அதாவது 4 பாக்ஸ் வந்து வாங்கின அத்திப்பழத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். பால் 1.5 லிட்டர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீட்டில் செய்யணும்னா ஒருத்தருக்கு 3 பழம் இல்லைன்னா 2 பழம் போதுங்க. வாரத்துக்கு 2 தடவை நம்ம குடித்தாலே உடம்புல நல்ல ஒரு ரத்தம் ஊறும் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் அத்திப்பழம் வாங்கி இன்னைக்கு செஞ்சுருக்கேன். மறுநாள் என்ன ஜூஸ் போடுறன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மிக்சியில் நல்லா அப்படியே 4 ஓட்டு ஓட்டிக்கலாம் பாருங்க. ஓட்டி அரைச்சி எடுத்து வந்தா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கெட்டியாக கிடைச்சிருக்குதா. இப்போ நயன்தாரா குட்டியும் அதாவது ஓரியோ குட்டியும் பிளாக்கியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அம்மா நம்மளுக்கு தருவாங்களா அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு பழ ஜூஸ்லாம் கிடையாது, பால் காய்ச்சறேன் இல்லையா, கடைசியா உங்களுக்கு தரமா பாலை அப்படியே தரேன்னு சொல்லியிருக்கேன். எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க 2 பேரும். ஓரியோ வந்து உள்ள இருக்கிறா. நான் வந்து நயன்தாரா குட்டின்னு சொன்னது வந்து முன்னாடிலாம் எங்கள் குட்டி பேர் வந்து நயன்தாரா குட்டி தான், இப்பயுமே நயன்தாரா குட்டி தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ வர வர வந்து இவளோட ஓரியோவே நல்லா கூப்பிட ஆரம்பிச்சதுனால எங்களுக்கு இப்போ ஓரியோவே நாங்கள் வீடியோலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோங்க. அவ்வளோதான். மற்றபடி 2 செல்ல பேர் வந்து நயன்தாரா குட்டி பொண்ணு தான் அது எப்பயுமே. இப்போ நல்லா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டு வந்து கலந்தாச்சு பாருங்க. நல்லா கெட்டியாக அழகாக கலந்தாச்சு. நான் 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். அதுதான் ரொம்ப திட்டமான இனிப்பாக இருக்கும். இப்போ ஐஸ் கட்டி உள்ள ஃப்ரீசரில் இருந்துச்சு இல்லையா, அதையும் எடுத்து அந்த ஜூஸோட போட்டு நல்லா கலக்கிக்கலாம். கரெக்டாக தண்ணிலாம் கொஞ்சம் கரெக்டாக தாங்க இருந்துச்சு. ஆனால் நான் மற்றவங்க கிட்ட கொடுப்பேன் இல்லையா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு கரெக்ட் பண்ணி இப்போ எல்லா டப்பிலையும் அப்படியே ஊற்றி வச்சிடலாமா. சாமி வந்து தூக்கிட்டு வருவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து களைப்பா வருவாங்க. அவங்களுக்காக மட்டும்தாங்க இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம் கொடுக்குறோம். சாப்பாடு ஐட்டம் கூட கொடுக்குறாங்க, இருந்தாலும் வந்து நம்ம ஜூஸ் ஐட்டம் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வெயில் நேரத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இதை வந்து இந்த மாதிரி 10 நாளுமே ஜூஸ் ஐட்டம் மட்டுமே கொடுக்கணும்னு நான் நினைச்சிருப்பேன். அதுவும் இல்லாமல் வந்து இப்போ 10 பேருக்கு நம்ம கொடுக்கும் போது நல்லா தெளிவாக அழகாக கரெக்டாக கெட்டியாக ருசியாக செஞ்சு கொடுக்குறோம். இதே நிறைய பேருக்கு செய்யணும்னா பாத்திரம் தேடணும், அப்புறம் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து ஆள் தேடணும், அதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயங்க. அதனால தான் அந்த 10 பேருக்கு மட்டுமே போதும். இது 50 பேருக்கும் கலக்கி கொடுப்பாங்க எல்லாரும். ஆனால் நம்ம கிட்ட 50 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு வந்து அதாவது வேலை பார்க்க முடியலங்க, உடம்பு முடியாது நமக்கு ரொம்ப. இதுக்கே வந்து ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் இந்த வீடியோ பார்க்குற தெரிஞ்சவங்க, அப்புறம் யாரை சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அவங்க எல்லாம் நினைப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்கவுங்க பண்றாங்க. அதனால யாரும் இதை பார்த்துட்டு ஏன் கொடுக்குறீங்க எதுக்கு கொடுக்குறீங்கன்றத தயவு செய்து யாரும் பின்னாடி பேசாதீங்க. இப்போ நான் எங்க ஊருக்கு வந்துட்டேங்க. பாலத்துல ஏறி வந்தாச்சு. சாமியும் வந்துடுச்சு பாருங்க. எல்லாரும் சாமிக்கு தீவார்த்தனை எடுக்க போறாங்க.
தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஒரு விசேஷம் வரும் இல்லையா, அப்ப கூட வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதுங்க. நம்ம ஊர்ல 10 நாள் திருவிழா நடக்கும் போது இருக்க சந்தோஷமே வேற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சாமி வர இடம் வந்து நான் எப்பவுமே போன வருஷம்லாம் பாலத்தாண்டியே நான் வந்து சாமி கும்பிட்டுருக்கேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து சாமி வந்து நேரத்தோட வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் சீக்கிரமா வந்துட்டதுனால சாமி எங்க இருக்கோ அதே இடத்துல போய் நான் படைச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாலத்துக்கிட்டேயே எடுக்கலாமா இல்லை வெளிச்சமா இருக்க இடத்துல எடுக்கலாமான்றது தான் தெரியல. இப்போ நான் எடுத்துட்டு வந்த அத்திப்பழ ஜூஸை சாமிகிட்ட கொடுத்தாச்சு. வாங்க போலாம். 10 நாள் திருவிழால பாத்தீங்கன்னா லேட் ஆயிடும். நம்ம வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடும். அதனால என்னன்னா வீட்டுல சாப்பாடு, அதாவது டிஃபன்லாம் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு தான் போகணும். இன்னைக்கு ராத்திரி பாத்தீங்கன்னா ஓரியோ குட்டிக்கும் பிளாக்கிக்கும் பால் காய்ச்சிருந்தோம் இல்லையா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி, அதாவது ஃபர்ஸ்ட்லயே சொல்லியிருப்பேன், அந்த பால் வந்து நீங்க உங்களுக்குமே சேர்த்து தாம்மா காய்ச்சுறேன், அத்திப்பழ ஜூஸுக்கு வந்து கொஞ்சம் போட்டுட்டு உங்களுக்கு வந்து ஒரு டம்ளர் 2 டம்ளர் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னேன். ரொம்ப பெரிய மன சந்தோஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓரியோ இன்னைக்கு ஓரளவுக்கு அப்படியே பால் எல்லாத்தையும் குடிச்சிருச்சுங்க. அது குடிக்கவே குடிக்காதுல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா புள்ள வந்து அப்படியே உடம்பு தேறி வருது போல நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா வச்சிருக்கலாம்னு நினைச்சேன். எப்பவுமே ஓரியோ கிட்ட ஒரு பிடிக்காத விஷயம் என்னன்னா, ஒரு தடவை கொடுத்தாதான் அந்த சாப்பாடா இருந்தாலும் அந்த பாலா இருந்தாலும் தண்ணியா இருந்தாலும் அவ வந்து சாப்பிடுவா, குடிப்பாங்க. மறுதடவை நம்ம சாப்பிட்டுடுச்சே, இந்தா இன்னும் கொஞ்சம் குடிக்கிறியா இல்ல இன்னும் கொஞ்சம் சாப்பிடுறியா அப்படின்னு கொடுத்தா அவ வந்து அதை திருப்பி சாப்பிடவும் மாட்டா, எதுவுமே குடிக்கவும் மாட்டா. இது அவகிட்ட எனக்கு பிடிக்காதது. ஒரே டைம்லயே சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சிருவாங்க. இன்னைக்கு நல்லபடியா அத்திப்பழ ஜூஸை போட்டு சாமிக்கு கொடுத்துட்டு இந்த பசங்க இந்த பிள்ளைங்களுக்குமே பாலை காய்ச்சி வச்சதுல ரொம்ப பெரிய மன நிறைவுங்க. மாசி மகம் களை கட்டுது. அடுத்தது என்ன இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம்? இன்னைக்கு சுட சுட பாயாசம். என்னடா பாயாசத்துக்கு பாதாம் பிசின் போடுறோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமாங்க, இந்த பாயாசத்துக்கு பேரே பாதாம் பிசின் பாயாசம் தான் சொன்னாங்க. சரி, நம்ம முதல் முறையா ட்ரை பண்ணுவோம், எப்படிதான் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சு நான் இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணி செஞ்சேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்க்கல, நாட்டு சர்க்கரை தான் சேர்த்து செஞ்சிருக்கேன். நமக்கு தேவைன்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லமும் போட்டுக்கலாம், அதனால ஒரு பிரச்சனை இல்லை. முதல்ல கொஞ்சமா வந்து சுடுதண்ணி போட்டிருக்கேன். எதுக்காகனா பால் காய்ச்சணும் இல்லையா, அதுக்கு. அதுல இருந்து நல்லா கொதிக்கிற தண்ணிய கொஞ்சமா எடுத்து அந்த பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பாதாம் பருப்புல ஊத்திக்கலாம். என்னடா பாதாம் பிசினி சொல்லி பாதாம் பருப்பு பாயாசம்னு சொல்லலாம், பாதாம் பிசின் பாயாசம்னு சொல்லலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ முழுசா பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பாயாசம் நம்ம எப்படி செய்யறோம் அப்படின்றது தெரியுங்க. இப்போ நான் 1 லிட்டர் பால் வந்து நல்லா காய்ச்சிருக்கேன். பாதாம் பிசினி இப்பதான் ஊறவே வச்சிருக்கேன். நம்ம செஞ்சு முடிச்சு அதை கடைசியா கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்குள்ளே அது நல்லா ஊறி வந்துடும். அதனால இப்பதான் நான் ஊற வச்சிருக்கேன். அந்த மாதிரி பாதாம் பயிரையும் நான் சுடு தண்ணியில ஊற வச்சிருக்கேன். அப்பதான் தோல் வரும். அதனால இப்போ நான் வந்து கொஞ்சமா, அதாவது தேவையான சேமியா நல்லா வறுத்து எடுத்திருக்கேன் பாருங்க. வேணா நெய்யில வறுக்கலாம். நான் இப்போ வந்து நெய்யில வறுக்கல, வெறும் வானல்லையே அந்த சேமியாவை நல்லா வறுத்து எடுத்திருக்கேன் பாருங்க.
அதே மாதிரி ஜவ்வரிசி கொஞ்சம் தேவையானது எடுத்து வச்சிருக்கேன், அதை பிறகு வறுக்கணும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா சுண்ட காய்ச்சி வச்சிருக்கேன். நல்லா அப்படியே இந்த ப்ரௌன் கலராக வர மாதிரி நம்ம சேமியாவை நல்லா வறுத்துக்கலாம் பாருங்க. நான் இன்னைக்கு நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அதையுமே இப்போ வந்து கொஞ்சமாக, அதாவது தேவையான ஜவ்வரிசியை வெறும் வானல்ல அப்படியே வறுத்துக்கலாம் பாருங்க. இதை வறுக்கிறதுக்குள்ள கருப்பனும் ஓரியோவும் பண்ற அட்டகாசம் இருக்கு பாருங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அவ்வளோ அட்டகாசம் பண்றாங்க ரெண்டு பேரும். நான் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள கருப்பன் பண்ற அட்டகாசம் ரொம்ப மோசமா இருக்குங்க. பிள்ளைங்களால இவனை பாத்துக்கவே முடியலன்னு சொல்றாங்க. இல்லடி அவன் சின்ன பையன் தாண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே அசம் அடக்கி வச்சிருக்கேன் நான். சும்மா தான் சொல்லுவாங்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே, அம்மா இவனை வந்து பாத்துக்கவே முடியலம்மா, ஆறாமா ஓடுறாமான்னாங்க. என்னடி எப்படி அவன் ஆடுவான் ஓடுவான்னு சொல்லி அவங்களை கேள்வி கேட்பேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ சேமியாவையும் ஜவ்வரிசி ரெண்டையுமே ஒன்றா நம்ம பால் காய்ச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கலாம் பாருங்க, இல்லைன்னா போய் அடி பிடிச்சிரும். நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாலில் தண்ணி ஊற்றிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பாயசத்துக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் தண்ணி கூடுதலாக வைக்கணும். பிறகு போக போக என்ன பண்ணணும்னா ரொம்ப கெட்டியாயிடும். நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டேன். ஏன் நான் இவ்வளோ நேரம் கிளறேன்னா அடி பிடிச்சிரும், கீழே போய் அப்படியே தங்கிடும் அந்த ஜவ்வரிசியெல்லாம், அதுக்காக தான். இப்போ நல்லா அப்படியே கிண்டிட்டா சிம்மிலே இருக்கட்டும் அடுப்பு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பாதாம் பயிரை அரைக்க போறோம். கரண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போவே அந்த ஜவ்வரிசி கொஞ்சம் அப்படியே ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. பாதாம் பயிறு நல்லா சுடுதண்ணியில் ஊற போட்ட உடனே சீக்கிரமா வந்து இந்த தோலெல்லாம் அப்படியே உரிச்சு எடுத்துடலாம். அது மாதிரி நல்லா அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். நல்லா இருந்துச்சுங்க. நானும் வந்து இந்த பாதாம் பருப்பை வந்து இப்போ வந்து தண்ணியில், அதாவது சுடுதண்ணியில் ஊற போட்டது வந்து முதல் முறை தான். நான் ஏற்கனவே இந்த மாதிரி நான் செஞ்சதில்லை, இன்னைக்கு தான் ட்ரை பண்ணேன். ஏன்னா இன்னைக்கு சீக்கிரமா வந்து வேலை முடியணுன்றதுக்காக இப்போ நான் வந்து ட்ரை பண்ணேன். நல்லா அழகா ஊறி அப்படியே தோலெல்லாம் தனித்தனியாக வந்துடுச்சு. பாயாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடுச்சு பாருங்க, நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ கருப்பனுக்கும் ஓரியோக்கும் என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் மதியம் செஞ்சுட்டு இருக்காங்களே நம்மளுக்கு சோறு விற்பாங்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை அவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ பருப்பு அரைச்சி எடுத்து வந்துடலாம் பாருங்க. மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுப்போம். தோல் நல்லா உரிச்சு எடுத்துருக்கேன் பாருங்க, ஒன்று கூட இல்லை பாருங்க தோல். ஏன்னா சுடுதண்ணியில் இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாங்க உரிச்சு சூப்பரா எல்லாத்தையுமே எடுத்து போட்டுப்போம். இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு போய் மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாமா? கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த பாயாசம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பாதாம் பயிறு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க. அதை அப்படியே நம்ம இந்த பாயாசத்தோட ஊற்றிக்கலாம். 1-2 அரையிலனாலும் நம்ம அந்த பாயாசம் குடிக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். மென்று சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம் பாருங்க.
கோவிலுக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்றாங்க எல்லாரும். சுட சுட வேற இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் ஆற வச்சு தான் எடுத்துட்டு போகணுன்றதுனால நான் இப்போ கொஞ்சம் லேட்டாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பசங்களை அசமடைக்க வச்சிருக்கேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் பசி எடுக்குது, அம்மா சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இருங்க இருங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரசம் உருளைக்கிழங்கு தாங்க. இப்போ நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து நாட்டு சர்க்கரை அந்த தண்ணியில் கலந்து பாவா கொஞ்சம் பாக எடுத்துக்கலாம். அதாவது கல் இருக்கு இல்லையா, அதனால தான் இது நல்லா பாக எடுத்துக்கிட்டோம் பாருங்க. அடுப்பை சீராக வச்சுருவோம். ரொம்ப வந்து பாகு வந்து முருவெல்லாம் கூடாது, அப்படியே நல்லா அந்த கம்பி பதம்லாம் கிடையாது, சும்மா லைட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் செஞ்சுட்டே இருக்கும் போதே இந்த பாதாம் பிசினி நல்லா ஊறிடுச்சு பாருங்க. பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு, நாட்டு சர்க்கரை பாகும் ரெடி ஆயிருக்கு. நம்ம இதை வந்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சு நல்லா ஆறட்டும், பிறகு வடிகட்டி ஊற்றணும். நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இதை வந்து கிண்டி கிண்டி ஊற்றி பார்க்குறேன் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா இருந்துச்சுங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. பாயாசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கெட்டியாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா வடிகட்ட போகிறோம். நல்லா அழகாக வடிகட்டிக்கலாம் பாருங்க. கொஞ்சம் தூசு இருக்கு பாருங்க, அதனால தான் நான் வடிகட்டியிருக்கேன். இல்லைன்னா கல் மண் தெம்படும் வாயில நம்ம குடிக்கும் போது. நல்லா ஒரு 4 கிளறு கிளறி விடலாமா? அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நான் ரொம்ப வந்து அந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்துடுச்சு அப்படிதான் நான் நினைச்சேன். கடைசியா பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. ஜவ்வரிசிலாம் நல்லா உடையாம நல்லா பசையாகாம நீட் நீட்டாக அழகா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி வேலை என்னன்னா நம்ம ஊற வச்ச பாதாம் பிசினி இந்த பாயாசத்தோட சேர்த்துருவோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குளிர்ச்சி தர்றது நம்ம பாதாம் பிசினி. அதனாலதான் பாதாம் பிசினி பாயாசம்னு பேர் வச்சிருக்காங்க போல இதுக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடைசியா எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ கடைசியா முடிஞ்சிருச்சுன்னா என்னடா இது ஒன்றை மட்டும் காணமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்கல்ல? ஆமாங்க, என்னன்னா முந்திரி. நான் இப்ப பாயாசத்துக்கு வந்து திராட்சை போடுறதே இல்லைங்க. திராட்சை போட்டா பாயாசம் பசங்க பிடிக்கவே மாட்டுதுமா, அம்மா நல்லா இல்லம்மா அப்படின்றாங்க. அதுல கொஞ்சம் அந்த திராட்சை வந்து உப்பி உப்பிட்டு வரது இனிப்பு இருக்கு இல்லையா, அதனால வந்து இந்த பாயாசத்தோட சாப்பிடும் போது அதுங்களுக்கு பிடிக்கல. அதுக்காக இந்த வாட்டி வந்து நான் வந்து அந்த திராட்சை பழம் சேர்க்கவே இல்லைங்க. அதாவது காஞ்ச திராட்சை சேர்க்கவே இல்லை. கடைசியா தாளிச்சு ஊத்தியாச்சு. அதாவது நெய்யில தான் அப்படியே நல்லா சூப்பரா இருக்குல்ல, நல்லா வாசனையா மனமா இருந்தது. இப்போ டிஃபன் பாக்ஸ்ல, அதாவது பெரிய நீட்டு டிஃபன்ல எடுத்தாச்சுங்க. இதுக்கு டப்பிலாம் சரி வராது, அதனால டிஃபன்லயே எடுத்தாச்சு. ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்த நம்ம மாசி மக திருவிழாவை பாக்குறதுக்கு பாயாசம், அதாவது பாதாம் பிசின் பாயாசத்தோட ரெடி ஆயிட்டோம், வந்துட்டோம். எப்படி மக்கள் எவ்வளவு அழகா வந்து கடற்கரையில இருக்காங்கன்னு பாருங்க. நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க.
யாரெல்லாம் மாசி மகத்தை பார்க்கலையே அவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த 5 ஊர் சாமியோட அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உண்டுங்க. நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம வீடியோவில் ஒரு போட்டோவில் அந்த சாமியை நினைச்சாலே போதுங்க, நம்ம பார்த்ததுக்கு சமம். 5 ஊர் சாமி அப்படியே எல்லா மக்களுமே திரண்டு அழகா அவங்கவுங்க ஊர் சாமியை அருமையா வந்து கடல் கரையில நீராட கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க பாருங்க. மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இந்த திருவிழாவில் வந்து இந்த பொருள்லாம் வாங்குவோம் தெரியுமா? இந்த திருவிழா வந்து காலையில நடக்குதுங்க. சாயந்தரம் நைட்டு 12 மணி வரைக்கும் தெப்பம் அடிக்கும். அதாவது இந்த ஆத்துல நல்ல பெரிய போட்ல லைட் செட்டிங் வச்சு இந்த சாமி, அதாவது இந்த 5 ஊர் சாமியுமே ஊர் மக்களுக்கு படி அளந்துட்டு அழகா படுத்துக்கிட்டு அந்த படியில படுத்துட்டு அவங்க வந்து மக்களுக்கு காட்சி தருவாங்க. அதாவது எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றது அவங்க வந்து அந்த படுத்துக்கிட்டே காட்சி தரும்போது நம்ம அதை உணர்ந்திருக்கோம். உணர்ந்தவங்க எல்லாருமே பாருங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்த, அதாவது ஒரு வருஷம் ஆகும் இல்லையா மகம் வர்றதுக்கு. அப்போ போன வருஷம் மகம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் மகம் பார்த்து முடிச்சாச்சு. கடத்தெருவை பார்த்து முடிச்சாச்சு. கடத்தெருவுனா என்னங்க? அல்வா, மண் சட்டி. எனக்கு பிடிச்சது இதுதான். எங்க பசங்க என்ன அட்டகாசம் பண்ணாங்கன்றத பிறகு அப்படியே கடைசியா பாருங்க. அங்கதான் வந்து நம்ம வந்து கடைங்களெல்லாம் வீடியோ எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாசி மக தெப்ப உற்சவம் நம்ம ஸ்ரீ வெள்ளரியம்மன் வந்து நம்ம பார்க்க போறோங்க. அது எப்படின்னா, ஸ்ரீ வெள்ளரியம்மன் வந்து எப்பவுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நிறைய விஷயம் நடந்திருக்காங்க. குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கடனா இருக்கீங்க, கடனே தீரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உண்மையிலேயே அவங்ககிட்ட போய் நீங்க வேண்டுதல் வச்சீங்கன்னா நிஜமா நடக்குங்க. கொடுத்த கடன் வந்துடும். நம்ம கொடுக்கணும்னு நினைச்சா கூட அந்த காசை, அதாவது நம்ம ஒருத்தருக்கு உதவியா பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த பணத்தை கூடமே அந்த வெள்ளரி அம்மன் நிறுத்திடுவாங்கங்க. முக்கியமா கொடுத்த பணத்தை நம்ம திரும்ப பெறணும்னா ஸ்ரீ வெள்ளரி அம்மனை நம்பினோம்னா கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு வந்து அனுபவம் இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளரி அம்மன் அவங்க வந்து தெப்ப உற்சவத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. எல்லாருமே சாமிய பல்லாக்குல அழகா வந்து நிறுத்தியாச்சு பாருங்க. இந்த பல்லாக்கு வந்து ஜோடிக்கிறது வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லாஞ்சில் ஜோடிப்பாங்க. அப்புறம் வத்தல் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த வத்தல்ன்றதே வந்து இந்த இப்போ நம்ம கண்ணாலே பார்க்கறது இல்லை. ஆனால் அதோடைய பேர் வத்தல் தானா என்னன்னு எனக்கே தெரியல, சட்டுன்னு மறதி ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து ஸ்ரீ வெள்ளரி அம்மனை நல்லா வேண்டிக்கங்க. நிஜமா சொல்றேன், வேண்டுனதை கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆத்துல, அதாவது நம்ம ஊர்ல ஆறு இருக்கும் இல்லையா, அந்த ஆத்துல இந்த பக்கம் ஒரு எத்தனை தடவை போகுவாங்கன்றது எனக்கு தெரியல. அப்புறம் அண்ணாண்டா கரையில இருக்கவங்களுக்கு காட்சி தர்றதுக்கு அப்புறம் வந்து நல்லா எத்தனை தடவை வருவாங்கன்றது தெரியலங்க. ஏன்னா இந்த பக்கம் அப்படியே ஒரு தடவை போயிருக்காங்க, அப்படியே நிற்பாங்க எல்லா மக்களும். அண்ணாண்ட, அதாவது ஒரு பாலம் இருக்கு எங்க ஊர்ல, ஒரு பாலம் இருக்கு. அந்த பாலத்துக்கும் அண்ணாண்ட இன்னாண்டன்னு இருப்பாங்க. அப்ப அந்த பாலத்தாண்ட இருக்கவங்களுக்கு கொஞ்ச நேரம், அதாவது 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா காட்சி தருவாங்க. அதை மாதிரி இன்னாண்ட இந்த பாலத்து கரையில இருக்கவங்களுக்கு நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் காட்சி தருவாங்க. ஆனா இதை பாத்தீங்கன்னா இது வந்து சாமி வந்து முடிக்க, அதாவது தெப்படிச்சு முடிக்க எப்படி பார்த்தாலும் 12 1 மணி ஆயிடுங்க. அந்த மாதிரி மகம் ஆத்துல, அதாவது கடல்ல மகம் நீராடிட்டு எல்லா மக்களுக்குமே படி அளந்து முடிச்சு, அட சொல்லவே ரொம்ப அப்படியே அற்புதமான ஒரு விஷயங்க. இது வந்து எப்படி சொல்றது இல்லை, அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நினைச்ச காரியம் எல்லாருக்குமே நல்லபடியாக நடக்கணுங்க. உண்மைக்கே சொல்றேன். ஏன்னா நம்மளால பார்க்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மக தெப்ப உற்சவத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இப்போ வீடியோ பார்க்குறவங்க இந்த மகத்தை பார்த்தீங்க இல்லையா, அதனால உங்களுக்குமே கண்டிப்பா ஸ்ரீ வெள்ளரி அம்மன் அருள் கண்டிப்பா உண்டுங்க. நினைச்சுக்கோங்க. மனசார எல்லாத்தையுமே நம்ம வேண்டணும்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். இப்போ இந்த சாமி வந்து தெப்பம் அடிச்சுட்டே இருக்காங்க பாருங்க, நல்லா தெரியும். இது ராத்திரி நேரம். ஆறுக்கு அதாவது மேல வந்து பாலம், பாலத்துக்கும் கீழே பாத்தீங்கன்னா ஆறு இருக்குங்க. அந்த ஆறுல 5 ஊர் சாமி வந்து தெப்பம் அடிக்கும். அதே மாதிரி நம்ம வெள்ளரி அம்மனும் நல்லா அழகா தெப்பம் அடிக்கிறாங்க. இப்போ இந்த லைட் செட்டிங்லாம் பண்றாங்கல்ல, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லணும். இந்த லைட் செட்டிங் பண்றவங்க இந்த பூ வந்து நல்லா அலங்கரிக்கிறாங்க இல்லையா நம்ம வெள்ளரி அம்மன் சாமிக்கு, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த லைட் செட்டிங் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்றாங்கங்க. ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அது எப்படின்னா சாமி கிளம்புறதுக்கு முன்னாடியே இந்த லாஞ்சிக்கெல்லாம் படைப்பாங்க. அப்புறம் எல்லாமே ரொம்ப பக்தியா இருந்ததாங்க செய்வாங்க. ஏன்னா ஆத்துல எவ்வளோ பெரிய விஷயம் பண்றாங்கன்னும் போது அவங்க எவ்வளவு ஒரு பக்தியா, அதை எவ்வளவு ஒரு பொறுமையா அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுவாங்கன்றத நினைச்சு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெப்ப அடிச்சுட்டே இருக்காங்க. இப்போ ஊர் மக்கள் எல்லாமே, அதாவது பக்கத்து ஊர்ல இருந்து எத்தனை ஊர் இருக்கோ, அதாவது 10 ஊர் இந்தாண்ட பக்கம் இருக்கும், 10 ஊர் இந்தாண்ட பக்கம் இருக்கும். அந்த 10 ஊர்ல இருந்தே மக்கள் வந்து இந்த மகம் பார்க்க வந்துருவாங்க. இந்த மகம் பார்க்க முக்கியமா சாமியை பார்த்துட்டு திருவிழாவை முடிச்சுட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு வருவாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்களெல்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, பலூன் கேட்பாங்க. அப்புறம் பசங்களா இருந்தா லாரி, அப்புறம் வந்து துப்பாக்கி, அப்புறம் போனு, அது இதுன்னு இதெல்லாமே பொம்மைங்க. சும்மா பொம்மையா இருக்கிற போனு, லாரி இதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் வாங்கி கொடுத்து அசமடக்கி இந்த பிள்ளைங்களை அழைச்சிட்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுங்க. உண்மையிலேயே யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்க. குழந்தை பிள்ளைங்களை நம்ம இந்த கடத்தெருவு கூப்பிட்டுட்டு வந்துட்டு ஒரே இடத்துல உட்காருங்க, எனக்கு இந்த ஐஸ்கிரீம் வந்தாலே வந்தபடி, எனக்கு இந்த லாரி வந்தாலே வந்தபடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மண் சட்டி, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள், பொம்மை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அப்புறம் அல்வா, முக்கியமாக அல்வா இருக்குங்க, நிறைய அல்வா. இந்த அல்வா வந்து போட்டிருக்காங்க பாருங்க. அந்த அல்வா வந்து ஒரு 4 கடை 5 கடை இருக்கும். அந்த அந்த 5 கடையுமே எனக்கு தெரிஞ்சு ஒரே ஓனராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே அல்வா தாங்க இருந்துச்சு, 5 விதமான அல்வா இருந்துச்சு. அந்த 5 விதமும் 5 பேருமே வச்சுருந்தாங்க. அதனால நான் சொல்கிறேன், நான் வந்து எங்கள் பசங்களை அழைச்சிட்டு போகும்போது சின்ன பாப்பாவை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடாடாடா, வீட்டில் அவள் பெரிய பிள்ளை தாங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போது அவள் என்ன சொல்லுவான்னா, அம்மா எதுவுமே வேண்டான்னு சொல்லுவாள். இவ்வளோ பெரிய பிள்ளையுமே எதுவுமே வேண்டான்னு சொல்லுவா. ஆனால் அங்கே போனால் மண் சட்டியை பார்த்து எனக்கு ஒன்று வாங்கி கொடுன்னா வாங்கி கொடுக்கலங்க, விலை ஜாஸ்தியாக இருக்குது, வாமா பிறகு எந்த கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு அழைச்சிட்டு வரான். ஆனால் அவள் என்ன பண்ணிட்டான்னா, அவளுக்கு வந்து தேவையான பொருள் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வந்து அழகா நின்றுட்டு சரியான சண்டை என்கிட்ட வாங்கிக்கிட்டே இருக்காங்க. குழந்தையா இருந்தா கூட பரவாயில்ல, இவ்வளோ பெரிய பிள்ளை எட்டி சண்டை வாங்குற, திருவிழா காலம் இல்லைன்னா இல்லாட்டி அடுத்தடுத்து எந்த பொருளாக இருந்தாலும் உனக்கு வாங்கி தரேன் வாடின்னு சொன்னாலும் அவள் கேட்கவே இல்லைங்க. நான் வந்து ஒரே ஒரு அல்வா வாங்கினேன். என்ன அல்வானா கோதுமை அல்வா மட்டும்தாங்க வாங்கினேன். மற்றபடி எந்த அல்வாவும் நான் வாங்கலை. நான் வந்து 100 கிராம் தான் வாங்கினேன், 60 ரூபாய்க்குங்க. அதுவே யார் சாப்பிட்றது? அல்வாலாம் யாராவது சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். மண் சட்டி விலை கேட்டேன், விலை கட்டுப்படி ஆகலை. அவங்க சொன்னாங்க, இந்த அல்வா பார்த்தீங்கன்னா 60 ரூபாய், இந்த அல்வா 50 ரூபா. அதாவது 100 கிராம் அல்வா தான் நான் விலையை சொல்கிறேங்க. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 100 கிராம் கோதுமை அல்வா மட்டும் வாங்கிக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் ஒரு கொடை கம்பி மாதிரி ஒன்று, அந்த வடை முறுக்கெல்லாம் வந்து எடுப்பாங்க இல்லையா கம்பி, அது வாங்கினேங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் தான், அல்வா 60 ரூபாய் தான். ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக வேலையை முடிச்சிட்டோம். ஆனால் எங்கள் பாப்பா என்ன பண்ணிட்டான்னா, கடைசி நேரத்தில் வந்து எனக்கு இந்த செயினை வாங்கியே கொடுத்தாலே கொடுத்தபடினா அடம் பிடிச்சி 150 ரூபாய்க்கு இந்த சோக்கர் அட்டிகையான், அந்த சோக்கர் அட்டிகையை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு சண்டையோட வந்தாங்க. சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு.